ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி வந்து சுரக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிஞ்சாக இருந்தது. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்து சரி இன்றைக்கி கூட்டு செய்யலாம், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கூட்டு பண்ணியிருந்தேன். அதை எப்படி செய்கிறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்க விதையெல்லாம் வந்து ரொம்ப பிஞ்சாக இருந்தது, வெள்ளரிக்காய் மாதிரி நல்லா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை வந்து தோலெல்லாம் நல்லா பீலரில் சீவிட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கூட்டு வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சாதம் சாதத்தோடு சேர்த்து நல்லா நெய் சேர்த்து சாப்பிட்டோன்னா வேறு லெவலாக இருக்கும். இதுக்கு குழம்பு கூட தேவையில்லை, இதையே போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். நெய்யாவது நல்லெண்ணெயாவது சேர்த்து சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரெக்னென்சி லேடிஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த சுரக்காய் வந்து அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. காய் வந்து நல்லா பிஞ்சாக இருந்ததுனால அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க காயையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் அது கூடவே சேர்த்துட்டு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து காய் நல்லா வெந்துருச்சு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி வற்றுனதுக்கு அப்புறமா இறக்கி வச்சுட்டோன்னா சூப்பரான சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாதத்தில் அப்படியே போட்டு கூட சாப்பிட்லாம். நெய் சேர்த்து அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோன்னா வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.